அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் இன்றைக்கான எபிசோடு செம்மையாக போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். விஜய்க்கு செம்மையாக இருந்தது அப்படிங்கிறத, விஜயோட கேரக்டரை விஜய் பார்த்தது செம்மையாக இருந்துச்சு. மாமியோட விஜய் காம்பினேஷன் நல்லா இருந்துச்சு. நாளைக்கு எபிசோடில் மாமி வந்து காவேரி விஜய் விட மாட்றாரு, காவேரி என் ஃபோனை எடுக்க மாட்றா, என்கிட்ட பேசவும் மாட்றா, நான் கூப்பிட்டாலும் திரும்பி பார்க்க மாட்றா, எப்படியாவது காவேரியே என்கிட்ட பேசணும் மாமி, நான் இங்கே இருக்கிறேன், நீங்கள் போய் காவேரியை கூட்டு வாங்க அப்படின்னு காவேரி மாமியை தூது அனுப்பி விட்டாரு விஜய். மாமி வந்து போய் மேலே போய் என்னடா இப்படி பண்ணிட்ட என்ன அப்படின்ட்டு விஜய் காவேரிக்கிட்ட போய் சொல்கிறாங்க. மாமி, ஏய் காவேரி, விஜய் என் வீட்டில் தான் இருக்கான், நீ வந்து உங்ககிட்ட பேசணுமா, நீ கீழே வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க மாமி. நல்லா இருந்தது அது. அடுத்த நாள் நாளைக்கு எபிசோடு செம்மையாக இருக்கும்னு சொல்லி தோணுது. அதுக்கப்புறமா வந்து காவேரி போவாங்களா அப்படின்னா போவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். போவாங்களா போகமாட்டாங்களான்னு சொல்லி தெரில, போகமாட்டாங்களோ அப்படின்னு சொல்லி ரெண்டு மனசாக தோணுது. ஏன் அப்படின்னா போனோம்னா நம்ம உண்மையை சொல்லிடுவோமோ விஜய்கிட்ட அப்படின்னு சொல்லி தோணுது. அதனால் காவேரி என்ன பண்ணுவாங்க, இல்லை நம்ம போகக்கூடாது அப்படின்பாங்க. என் மாமி வீட்டுக்கு போனால் உண்மையெல்லாம் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு மாமி காவேரி வந்து போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இல்லை. அதுக்கப்புறமா வந்து மறுபடியும் மீட் பண்ணணும்னு நினைக்கும் போது வந்து என் பார்க்கில் கூட மீட் பண்ணலாம் அப்படின்ட்டு மீட் பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. அப்படி தான் நான் யோசிக்கிறேன். பார்க் சீன் வந்ததுக்கு காரணம் அந்த போஸ்ட் வந்ததுக்கு இதுவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி. இப்போ வெண்ணிலா பேசுனதில் வந்து காவேரி வந்து மனசு உடஞ்சி போய் தான் இருப்பாங்க, அதனால தான் நம்ம பேசி சமாதானப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாரு விஜய். அது இருக்காது காவேரி கிட்ட அப்படிங்கிறது என்னோடது. சரி, வெண்ணிலா வந்து இருக்காளே நம்ம பேசக்கூடாது அப்படின்னு முடிவு எடுத்திருக்க மாட்டாங்க. விஜய் சொன்ன மாதிரி விஜய் என்ன சொன்னார், நான் வந்து காவேரி என்னை புரிஞ்சுப்பா அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லையா, அதுதான் காவேரி புரிஞ்சுக்கிட்டாங்க விஜயை. ஆனால் நம்ம இந்த விஷயத்த நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம் அப்படிங்கிறத வந்து எப்படி சொல்கிறது விஜய் கிட்ட அப்படின்ற ஒரு பயத்தோடையே இருக்காங்க இல்லையா. அதை வந்து காவேரி நம்ம விஜய் நேரில் பார்த்தோம் அப்படின்னா உண்மையை சொல்லிடுவோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. அதனால் வந்து பயத்தோடு தான் பார்க்காம இருக்காங்க, வேற ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறது நான் என்னோடய புரிதல். விஜய் மாமி கிட்ட போய் பேசு, மாமி ஏ என்னடா என்னை வச்சு விளாட்ற அப்படின்ற மாதிரி மாமி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க இல்லையா, அது நல்லா இருந்தது. மாமியோட காம்பினேஷன், விஜய் மாமி காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அவ்வளோ சூப்பராக வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. மற்றபடி வந்து இந்த பக்கம் வாந்தி எடுக்கிறாங்க. உண்மையிலே காவேரியோட நிலமை பரிதாபம் தாங்க. பரிதாபத்தையும் தாண்டி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வாந்தி எடுத்துக்கிட்டு பாவம் வந்து நிற்கிது, பாத்திரத்தை கழுவு, திங்கிறது அப்படின்றது, பரோட்டா திங்கிறது, சால்னா திங்கிறது அப்படின்னு ஒரு டென்ஷன் படுத்துகிற மாதிரி இந்த சாரதா வந்து பேசிட்டு இருந்தது. சாரதா பேசுனது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அந்த பிள்ளை என்ன சுச்சுவேஷனில் இருக்குன்னு கூட தெரியாமல் போட்டுக்கிட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிறது எனக்கு பிடிக்கல. தெரியாது, தெரிஞ்சால் என்ன ஆகும்? தெரிஞ்சால் சாரதா பேயாட்ட ஆடி ஒரு கூத்தவே பண்ணி வச்சிடும். காவேரிக்கு சாரதா கிட்ட சொல்லாமல் இருக்கிறது நல்லது தான் அப்படின்னு நான் யோசிப்பேன். ஏன்னா இந்த சாரதாவோட கேரக்டரே சரியில்லை, அதனால் மற்றபடி ஒன்றும் இல்லை. ஆனால் கங்கா வந்து கொஞ்சம் என்னடா தங்கச்சி இப்படி வாந்தி எடுத்துகிட்டு இருக்காளே, அவளுக்கு என்ன பிரச்சனையோ எதுவும் சொல்ல மாட்றா அப்படிங்கிற மைண்ட் செட்டில் அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கரெக்டு தான். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்துச்சுங்க. இந்த ராகினி எங்கே தான் போயிருந்துச்சு இவ்வளோ நாளாக? வந்துருச்சு ராகினி. போனது போனதாகவே இருக்காமல் மறுபடியும் வந்துருச்சு அப்படின்றது தான். வெண்ணிலா கேரக்டர் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தாங்கும், தாக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ இன்றைக்கி எபிசோடில் வந்து நான் கண்டுபிடிச்சது. கண்டிப்பாக இந்த வெண்ணிலா கேரக்டர் இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்கும் அப்படிங்கிறத, கொஞ்ச நாளைக்கு இல்லை, கொஞ்சம் ரொம்ப நாளைக்கே இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறதான். ஏன்னா மூட்டி மூட்டி விட்டுருமே இந்த ராகினி. விஜய் உட்காந்து யோசிக்கிறாரு, என்னடா காவேரி கால் பண்ணால் நம்ம எடுக்க முடியல, நம்ம பேசுனதை எல்லாத்தையுமே காவேரி, வெண்ணிலா பேசுனதை எல்லாத்தையுமே காவேரி கேட்டிருப்பா, அவள் என்ன மாதிரி யோசிச்சிருப்பா அப்படின்னு அவர் யோசிக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து யோசனை பண்ணிக்கிட்டு, அது யோசனை கரெக்டு தான். பாட்டி தாத்தா வராங்க, வந்து என்னப்பா என்ன ஏது அப்படின்னு சொல்லும்போது, தாத்தா பாட்டி என்னோடய நிலமை இதுதான் அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்கிறாரு. வெண்ணிலா பிரச்சனைக்கு ஒரு முடிவு கொண்டு வாப்பா அப்படின்னு சொன்னேன். இப்போதைக்கு கொண்டு வர முடியாது தாத்தா, அவள் வந்து கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும், மெதுவாக நான் வந்து எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிடுறேன் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராரு விஜய். அது சரி, நீங்கள் அப்போ தாத்தா பாட்டி என்ன சொல்கிறாங்க, காவேரி நீ கஷ்டப்படுத்தாத, காவேரி உன்னை புரிஞ்சுக்கிட்டான்னு சொல்லி சொல்கிற இல்லையா, அதனால் வெண்ணிலா மேட்ரை வந்து நீ காலகாலத்தில் முடிச்சு விட்டாதான் உன்னோட வாழ்க்கையை நீ வாழ முடியும், இல்லைன்னா வாழ முடியாது. கரெக்டு தான் தாத்தா பாட்டி சொன்னது, கரெக்டான விஷயம். அதை வந்து விஜய் என்ன சொல்கிறாரு, காவேரி என்னை புரிஞ்சுப்பா, நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க, நான் வெண்ணிலா மேட்ரை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்போ பாட்டி தாத்தா என்ன சொல்கிறாங்க, நீ புரிஞ்சுப்பப்பா, காவேரி எல்லா நேரத்துலையும் உன்னை புரிஞ்சுப்பா அப்படின்னு இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லாமே, காவேரியை பற்றி எனக்கு தெரியும் தாத்தா, காவேரி வந்து என் மேலே கோவமாகவே இருக்க மாட்டா, என்னை புரிஞ்சுப்பா அப்படி அந்த நம்பிக்கை எனக்கு எப்பயுமே இருக்குது, நான் அவளுக்கு புரிய வச்சுருவேன், எடுத்து சொன்னேன் அப்படின்னா காவேரி புரிஞ்சுக்கிருவா அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்கிறாரு. சரி, நான் இப்போ போய் காவேரியை பார்க்கணும், அவள் எதுக்கு ஃபோன் பண்ணான்னு சொல்லி தெரியல, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேறா, நான் போய் அவளை பார்த்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கிளம்புறாரு. கிளம்பும் போதுங்க விஜய் அப்படின்ட்டு ஒரு கேரக்டர் உள்ளே வருது. யார்ரா அதுன்னு பார்த்தா இந்த வெண்ணிலா. வெண்ணிலா வந்து, என்ன விஜய் என்னை விட்டுட்டு எங்கே போகிற, நானும் வரேன் உன் கூட, ஆஃபீஸுக்கா போகிற, இரு நானும் வரேன் நீ அப்படின்ட்டு டென்ஷன் ஆயிடுச்சு அந்த இடத்துல விஜய்க்கு. இல்லை வெண்ணிலா, நான் முக்கியமான வேலையாக போகிறேன், வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆஹா நான் வர்றேன் உன் கூட அப்படின்னு. ஆனால் இனி போக போக இந்த வெண்ணிலாவை வச்சு கொஞ்சம் நிறைய ஓடும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். காவேரி மேட்டரில் இப்போ விஜய் வந்து என்ன பண்ணுறாரு, நம்ம காவேரி சரி பண்ணிட்டோம், காவேரி வந்து நம்மளை புரிஞ்சுக்கிட்டா அப்படின்ட்டு எதுவுமே பண்ண முடியாது இல்லையா, அந்த பயத்தோடு தானே பண்ணணும். அப்போ வந்து வெண்ணிலாவை சரி பண்ணணும், உண்மையெல்லாம் சொல்லணும் அப்படின்னு நினைக்கும் போது அவர் அந்த பயம் இருக்குது அவர்கிட்ட. வெண்ணிலா சொன்னோம்னா மறுபடியும் அவளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லி விஜய் பயப்படுறாரு. அதனால் வந்து கொஞ்சம் நிதானமாக நிறுத்தி சொல்லலாம் அப்படின்னு வெயிட் பண்ணுறாரு. அந்த இடத்துல தாத்தா பாட்டி நீ சொல்லு அப்படிங்கிறாங்க. அந்த இடத்துல வந்து அவர் யோசிக்கிறது கரெக்டு தான். வெண்ணிலா வச்சு பயங்கரமாக கொஞ்சம் நாளைக்கு போகும் அப்படிங்கிறது தான். மறுபடியும் வெண்ணிலாவால் விஜய் காவேரிக்கு மனஸ்தாபம் வருது. அதனால் வந்து காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத வந்து விஜய்கிட்ட சொல்கிறதுக்கான வாய்ப்பே அமையாது அப்படிங்கிறதான் காவேரிக்கு. ஆனால் வாமிட்டு எல்லாமே பிரச்சனையாக இருக்குது. அப்போ வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து என்னடா இவ பொழுதுனிக்கு வாந்தி எடுக்கிற, ஆஸ்பத்திரிக்கு போவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாலும் காவேரி வந்து போக மாட்டாங்க. சரியாயிடுச்சு சரியாயிடுச்சும்பாங்க. பாட்டி யோசிப்பாங்களோ, என்னடா இவ இப்படி இருக்கா, என்னவா இருக்கும் அப்படின்னு பாட்டி யோசிப்பாங்களா என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரியல. இந்த வாமிட் பிரச்சனையை வந்து ஏதாவது ஒரு பெருசாக எடுத்தாங்க அப்படின்னா தான் வந்து ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். காவேரியோட லைஃப்பில் காவேரிக்கு வந்து ஒரு அதாவது என்ன பொழுதுனிக்கு வாந்தி எடுக்கிற, பித்தமாக இருந்தாலும் சரி, ஏதாவது சாப்பிட்ருந்தாலும் சரி, இவ்வளோ பொழுதுனிக்கு வாந்தி வர்றதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத யோசித்தாங்க அப்படின்னாலே காவேரியை ஆஸ்பத்திரி கூட்டு போகணுன்னு நினைப்பாங்க. அப்போ ஆஸ்பத்திரிக்கு காவேரி வர மாட்டாங்க. அது ஒன்று. அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து என்ன பண்ணுவார், என்னடா விஜய் முன்னாடி காவேரி வாந்தி எடுத்தால் கண்டிப்பாக அவர் என்ன யோசிப்பார் அப்படின்னு சொல்லி தெரில. அப்போ நீ வெளியிலேருந்து காவேரி காவேரின்னு கூப்பிடும்போது அவர் வந்து திரும்பலை, காவேரி திரும்பலை, சும்மா வாயில் கை வச்சுட்டு அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து மாமி வந்துட்டாங்க இல்லையா, அதனால் வந்து காவேரிகிட்டேருந்து டைவர்ட்டு இங்கிட்ட ஆயிடுச்சு அப்படி தான் சொல்லணும். அந்தளவுக்கு டைவர்ட் ஆயிடுச்சு. அதை வந்து நம்மளோட காவேரி என்ன சுச்சுவேஷனில் கொண்டு வராங்க அப்படின்னு யோசிக்கணும். இதிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, விஜய் வந்து காவேரி கிட்ட பேச ட்ரை பண்ணுறாரு, காவேரி வந்து பேச மாட்றாங்க.
அவங்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்குது காவேரிக்கு, நம்ம பேசணுன்னா விஜய்கிட்ட சொல்லிடுவோமோ அப்படிங்கிற பயத்தோடு இருக்காங்க. அதனால் வந்து விஜய்க்கு பார்க்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக பார்த்து தான் ஆகணும். ஏன்னா மாமி வந்து கூப்பிட்டு போயிருக்காங்க இல்லையா? மாமி வந்து காவேரி உன்னை பார்க்குறதுக்கு விஜய் என் வீட்டில் தான் இருக்கான், நீ வா வந்துரு, நீ வரலன்னா அவன் என்னை டார்ச்சர் பண்ணிடுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து காவேரி வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. பார்ப்போம், மாமி வீட்டுக்கு காவேரி வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. பார்ப்போம், கண்டிப்பாக காவேரி வந்து தான் ஆவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். வந்தால் நல்லாயிருக்கும், பார்ப்போம். சரியா? என்ன மக்களை சொல்கிறீங்க? சீரியல் நல்லா தான் போயிட்டுருக்கு, ஆனாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. காவேரி வந்து விஜய்கிட்ட சொல்லலையே, காவேரி வந்து விஜய்கிட்ட சொல்ல முடியலையே, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் பய உள்ள மாட்டிக்கிட்டு இருக்கு. அதை எப்படி சரி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் கொஞ்சம் யோசனையாக இருக்குது. பார்ப்போம், காவேரியோட நிலமை கொஞ்சம் கஷ்டம்தான். மாமி வீட்டுக்கு காவேரி போவாங்களா போக மாட்டாங்களா அப்படிங்கிற கேள்வி தான் இப்போதைக்கு இருக்குது. அது நாளைக்கு எபிசோடில் தெரியும். இன்றைக்கி ப்ரொமோவில் கூட தெரியும். ப்ரொமோ விட்டுருவாங்கங்க, பார்த்துக்கிட்டே இருங்களேன். மக்களை உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சூப்பர் வீடியோ போடுறேங்க.